வணக்கம், நான் Thamarai Mano family. இன்றைக்கி நம்ம வந்து பூண்டு கார குழம்பு வைக்கிறோம். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்துட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சு நம்ம ஒரு 100 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். இந்த குழம்பு நல்லெண்ணெயில் வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அது வச்சுட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்குவோம். கொஞ்சம் வந்து மிளகு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 100 கிராம் பூண்டு நல்லா உரித்து பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த பூண்டு எடுத்து எடுத்து போட்டுருவாங்க முழுசாக போட்டால். நல்லா பூண்டு பொன்னிறம்ல வதங்கினதுக்கப்புறம் ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி போடுங்க. அதுக்கு ஒரு 200 கிராம் தக்காளி போட்டுக்கலாம். போட்டது கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதங்கட்டும். அது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம மிளகாத்தூள் போடலாம். மிளகாத்தூள் ஒரு 4 ஸ்பூன் போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுவோம். போட்டு நல்லா வதக்குவோம். அதுலேயே எண்ணெயிலே வதக்கிடுவோம். வதக்கிட்டு அதுக்கு தேவையான கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றலாம். புளியை கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு கொதி நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் கொதிக்கட்டுன்னுட்டு கொஞ்சம் வெல்லம் போடுவோம். கொஞ்சம் வெல்லம் போட்டுட்டு நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி நல்லா சுண்ட கொதிக்க வச்சு இறக்கணும்னா சுவையான பூண்டு காரக்குழம்பு ரெடி ஆகிடும். இந்த பூண்டு காரக்குழம்பு நல்லா ஒரு தட்டு சாதம் போட்டு சாப்பிட்டா கூட நல்லா சாப்பிடணும், கொஞ்சம் சாப்பிடணும் தோணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.